திருப்புகழ் பாராயணம் செய்யலாம் வாங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருப்புகழ் வந்து அகரமுமாகி அதிபனுமாகி பழமுதிர்ச்சோலை முருகரை பாடக்கூடிய பாடல். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயன் என ஆகி அரியன ஆகி அரண் என ஆகி அவன் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனுவாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வளாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககன சேகு தகு திமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. அடுத்ததா இத்திருப்புகழுக்குரிய பொருள் பார்க்கலாம் வாங்க. எழுத்துக்களில் அகர எழுத்தாகியும் எல்லா உலகங்கட்கும் தலைவராகியும் எல்லாவற்றிற்கும் மேம்பட்டவராகியும் முக்தி வீடாகியும் நான் முகனாகியும் திருமாலாகியும் உருத்திர மூர்த்தியாகியும் அம்மூவருக்கும் மேற்பட்டவராகியும் சமீபத்தில் உள்ளவராகியும் எல்லா பொருள்களுமாகியும் இனிமையாக விளங்குபவராகியும் வருபவரே. நூறு அசுவமேத யாகங்கள் செய்து மகபதி என்று பெயர் பெற்றவனும் வலன் என்ற அசுரனை கொன்றவனும் ஆகிய இந்திரன் மிக்க மகிழ்ச்சி அடையும் கட்டழகு உடையவரே. வனத்தில் வாழுகின்ற வேடுவன் செய்தருளிய வழிபாட்டை களிப்புடன் ஏற்றுக்கொண்டு அருள் புரிந்த கதிர்காமம் எனும் திருத்தலத்தை உடையவரே. செககன சேகு தகுதிமித்தோதி திமியென தாள இசையுடன் நடனம் செய்கின்ற மயிலை வாகனமாக உடையவரே. செல்வம் அழிந்து கிடக்கும் பழமுதிர்ச்சோலை மலை மீது எழுந்தருளியுள்ள பெருமையின் மிக்கவரே. பெரிய நில உலகத்தின் கண்ணே, எல்லோரும் உய்வு பெறுவதுடன் அடியேனும் உய்ந்து ஈடேறும் பொருட்டு என் முன்னே ஓடி வந்து ஆட்கொள்வீராக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோ.